அனைவருக்கும் வணக்கம். இதய கீதம் நிகழ்ச்சியின் ஆறாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து டிஆர் மகாலிங்கம் அவர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். டிஆர் மகாலிங்கம் எப்படி திரைத்துறைக்கு வந்தார், அப்படி அவர் எப்படி ஒரு பாடகராக வந்தார், அதே போல் சினி ஃபீல்டில் வந்து எப்படி நல்ல பீக்கில் இருந்துட்டு சொந்த படங்கள் எடுத்து எல்லாத்தையும் இழந்தார் போன்றதை பார்த்தோம். அதே போல் எல்லாத்தையும் இழந்து நிற்கும்போது அவருக்கு கவிஞர் கண்ணதாசன் எப்படி ஒரு மறுவாழ்வு கொடுத்தார் அப்படிங்கிறதையும் கடந்த 5 பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 1959ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் அமுதவல்லி. டிஆர் மகாலிங்கம், எம் என் ராஜம் நடித்த இந்த படத்திற்கு இசை மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இதில் ஒரு போட்டி பாடல், தத்துவ கலையுடன் வித்தகர் பணியாற்றும் சங்கம் வளர்த்த தமிழன், அந்த பாட்டை வந்து டிஆர் மகாலிங்கம் தொடங்குவார்.
தத்துவ கலையுடன் வித்தகர் பணியாற்றும் சங்கம் வளர்த்த தமிழே.
இந்த போட்டி பாடலை வந்து டிஆர் மகாலிங்கத்தோடு எஸ் சி கிருஷ்ணன் பாடியிருப்பார். எஸ் சி கிருஷ்ணன் அபாரமாக பாடியிருப்பார். அவருக்கு சற்றும் சளைக்காமல் டிஆர் மகாலிங்கமும் பாடியிருப்பார்.
இயலிசை நாடக கலையாலே, இயலிசை நாடக கலையா.
போட்டி சூடு பிடிக்கும். எஸ் சி கிருஷ்ணன் ரொம்ப அபாரமாக பாடுவார். பொதுவாக எஸ் சி கிருஷ்ணன் அப்படின்னாலே நமக்கு வந்து அந்த காமெடி பாடல்கள் தான் நினைவு வரும். ஆனால் அவர் இப்படி பாடுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கவே மாட்டோம். ரெண்டு பேரும் மாறி மாறி பாடி போட்டி வந்து உச்சக்கட்டத்தை அடையும். இந்த போட்டியோட இறுதியில் வந்து டிஆர் மகாலிங்கம் சொல்வார், உதடுகள் வந்து ஒன்னோடு ஒன்று ஒட்டாமல் ஒரு கவிதை பாடணும் முடியுமா அப்படின்னு சவால் விடுவார். அதற்கு அந்த போட்டியாளர் என்ன நம்பர், உங்களால் முடியுமா, உதடுகள் வந்து ஒன்னோடு ஒன்று ஒட்டக்கூடாது, நடுவில் வந்து ஊசியை வச்சுட்டு பாடணும் அப்படின்னு சவால் விடுவார். இந்த சவாலை நீங்கள் தோத்துட்டீங்கன்னா உங்கள் நாக்கு அறுத்துருவேன் அப்படின்னு அந்த போட்டியாளர் சொல்வார். அப்போது உதடுகள் ஒன்னோடு ஒன்று ஒட்டாமல் மகாலிங்கம் அந்த பாட்டை ரொம்ப அருமையாக பாடியிருப்பார். இந்த பாடலை எழுதியவர் தஞ்சை ராமையாதாஸ்.
தன்னாலே தான் கெட்ட தந்தனா கலைஞனே தலையே கனத்திடாதே.
அமுதவல்லி படத்துல டிஆர் மகாலிங்கம் பாடிய இன்னொரு பாடல் வந்து கண்ணிரண்டும் ஒன்றை ஒன்று காண முடியுமா. கவிஞர் கண்ணதாசன் எழுதிய அற்புதமான பாடல் இது. அந்த வரிகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அர்த்தமுள்ளதாகவும் ஆழமானதாகவும் இருக்கும். இந்த பாட்டிற்கு தனது இசை மூலம் உயிர் கொடுத்திருப்பார்கள் மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி.
இரண்டும் ஒன்றை ஒன்று காண முடியுமா?
கடமையிலே காதல்.
அமுதவல்லி என்றவுடன் நம் நினைவுக்கு வரும் பாடல் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதிய பாடல். மெல்லிசை மன்னர்களின் துள்ளல் இசையில் உருவான பாடல். டிஆர் மகாலிங்கமும் பி சுசீலாவும் பாடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் பாடல் ஆடை கட்டி வந்த நிலவோ.
இவள் ஆடை கட்டி வந்த நிலவோ, கண்ணில் மேடை கட்டி ஆடும் எழிலோ, குளிர் ஓடை.
1959ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் அபலை அஞ்சுகம். இதில் வந்து டிஆர் மகாலிங்கத்துக்கு டபுள் ஆக்ட். ஒருத்தர் வந்து மெட்ராஸ் ரவுடி, ஹீரோயின் வந்து சவுகார் ஜானகி. இதில் டிஆர் மகாலிங்கமும் பி சுசீலாவும் பாடிய ஒரு பாடல் வெண்ணிலா குடைபிடிக்க. இந்த படத்தோட டைரக்டர் ஆர்.எம். கிருஷ்ணசாமிக்கு என்ன ஆசை அப்படின்னா, அமுதும் தேனும் எதற்கு பாட்டு ரேஞ்சில் ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. உடனே உடுமலை நாராயண கவி என்ன பண்ணுறாரு, அமுதும் தேனும் எதற்கு எழுதிய கவிஞர் சுரதாவையே கூட்டிகிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இன்ட்ரடியூஸ் பண்ணோடனே இவர் சொல்கிறாரு, டைரக்டர், ஹீரோயின் வந்து நல்ல சுத்த தமிழில் பாடணும், ஹீரோ மெட்ராஸ் ரவுடி அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு வேணாம், அவர் கொஞ்சம் கலவைக்கலாக பாடணும் அப்படிங்கிறாரு. ஆனால் கவிஞர் சுரதா என்ன பண்ணுறாரு, வெண்ணிலா குடை பிடிக்க அப்படின்ட்டு பல்லவியை வந்து ரொம்ப அழகாக இலக்கிய தரத்தோடு எழுதுறாரு. அடுத்தது சரணத்தில் டிஆர் மகாலிங்கம் வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா சுத்த தமிழ்லேயே எழுதுறாரு கவிஞர் சுரதா. உடனே டைரக்டர் சொல்கிறாரு, இல்லை இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணும் அப்படிங்கிறாரு. சொன்ன உடனே சுரதா கோவம் வந்து பாடல் எழுதுறதை நிறுத்திட்டு கிளம்பி போயிடுறாரு. என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே உடுமலை நாராயண கவி வந்து அந்த பல்லவிக்கான சரணங்களை அவர் எழுதுறாரு. அதாவது ஒரு சுத்த தமிழும் இல்லாமல் மெட்ராஸ் தமிழும் இல்லாமல் ரெண்டும் கலந்த ஒரு கலவையாக உடுமலை நாராயண கவி அந்த பாடலை எழுதி முடிக்கிறாரு. ஒரே பாடலுக்கு பல்லவிக்கு ஒரு கவிஞரும் சரணங்களுக்கு ஒரு கவிஞருமா சேர்ந்து எழுதின இந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் பாடலானது.
வெண்ணிலா குடை பிடிக்க வெள்ளி மீன் தலையசைக்க விழிவாசல் வழி வந்து இதயம் பேசுது.
இந்த பதிவில் டிஆர் மகாலிங்கம் அவர்கள் பாடிய ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.